ஹாய் வணக்கம் நண்பா, நான் பீஸ். இன்னைக்கு தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மத்தியில் ரெண்டு விஷயங்கள் பெரிய அதிர்ச்சியும் விவாதத்தையும் கிளப்பியிருக்கு சொல்லலாம். ஒன்று, முதலமைச்சர் ஸ்டாலின் கொண்டாடிய பொங்கல் விழாவில் நடந்த ஒரு கேட்ரிங் சம்பவம். இன்னொன்று, அரசு வெளியிட்டிருக்க புதிய டேப்ஸ் ஓய்வூதிய திட்டத்தில் இருக்கிற ஏகப்பட்ட ஓட்டைகள். உண்மையிலேயே தலைமை செயலகத்தில் பொங்கல் வைக்கலையா? டேப்ஸ் திட்டத்தில் முப்பது வருஷம் வேலை பார்த்தா தான் பென்ஷனா? வாங்க எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்க்கலாம். முதல்ல அந்த பொங்கல் மேட்ருக்கு வருவோம். சென்னை தலைமை செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் கூட பொங்கல் விழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடினாங்க. இராணுவ மைதானத்தில் அலங்கார பந்தெல்லாம் போட்டு பிரம்மாண்டமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மேடைக்கு முன்னாடி நாலு பொங்கல் பானைகள் வைக்கப்பட்டு இருந்துச்சு. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. முதலமைச்சர் வரத்துக்கு முன்னாடியே அந்த பானையில் நெருப்பு வச்சு பானைக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா கறி படைய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு தனியார் கேட்ரிங் நிறுவனத்திலிருந்து செஞ்சு வாங்கிட்டு வந்த சர்க்கரை பொங்கலில் அந்த பானைகளை கொட்டி நிரப்பியிருக்காங்க. முதல்வரும் துணை முதல்வரும் வந்த உடனே அந்த பானையில் ஏற்கனவே ரெடியாக இருந்த பொங்கலை எடுத்து கரண்டியால் எல்லோருக்கும் விநியோகம் செஞ்சுருக்காங்க. அதாவது அங்கே முறைப்படி பார்த்தீங்கன்னா அரிசி போட்டு பொங்கல் வைக்கல, கேட்ரிங் பொங்கலை பானையில் கொட்டி பரிமாறியிருக்காங்க. தேர்தல் வர நேரத்தில் அரசு ஊழியர்கள் குஷிப்படுத்த நினைச்ச அரசு இப்படி செஞ்சது தலைமை செயலக ஊழியர்கள் மத்தியில் பெரிய அதிர்ச்சியும் அதிருப்தியும் ஏற்படுத்தியிருக்கான். அடுத்ததாக இதை விட முக்கியமான பிரச்சனையே பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காக அறிவிச்சிருக்க உறுதியளிக்கப்பட்ட ஓய்வூதிய திட்டம், அதாவது டேப்ஸ், இதற்கான அரசாணை பார்த்தீங்கன்னா தமிழக அரசு வந்து வெளியிட்டாங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தகுதியுள்ள ஊழியர்கள் கடைசியாக சம்பளத்தில் பேசிக் ப்ளஸ் டிஏல ஐம்பது பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா பென்ஷனாக கிடைக்கும். ஆனால் அதுக்கு நீங்கள் உங்கள் சம்பளத்திலிருந்து பத்து பர்சன்ட் கண்ட்ரிபியூஷன் கொடுக்கணும், மீதமுள்ள தொகையை அரசே போடும். கேட்க நல்லா தான் இருக்குது. ஆனால் அரசாணையில் பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகுது. நிஜமாகவே இது ஒரு அரசாணையான கேள்வி எழுப்புற அளவுக்கு அரசாணை வெளியிட்டிருக்காங்க. முக்கியமாக முப்பது ஆண்டுகள் பணி முடித்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த முழு ஓய்வூதியமாக, இல்லை இருபத்தஞ்சி வருஷமாக, இது மாதிரி எந்த ஒரு சர்வீஸ் காலத்தையும் மென்ஷன் பண்ணாமல் ஒரு அரசாணை பிறப்பித்திருக்காங்க. அரசாணையில் இந்த பணிக்கொடை பற்றி பேசுகிறப்போ சேவையின் நீளத்திற்கு ஏற்ப அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருபத்தஞ்சா, முப்பது வருஷமா, இருபது வருஷமா, இல்லை பதினஞ்சு வருஷம் வேலை செஞ்சவங்களுக்கு பென்ஷன் எப்படி கணக்கிடுவாங்க, இவங்களுக்கான விகிதாசார அடிப்படையில் குறைவான பென்ஷன் தான் கிடைக்குமா அப்படிங்கிறத பற்றி எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் இருக்குது. இன்னொரு பக்கம் இப்போ பத்து பர்சன்ட் பிடித்தம் செய்கிறாங்க. எதிர்காலத்தில் நிதி பற்றாக்குறை சொல்லி இந்த பத்து பர்சன்ட் உயர்த்துவாங்களா, அதுக்கும் பார்த்தீங்கன்னா எந்த கேரண்டியும் கிடையாது. பொதுவாக ஒரு ஜிஓ வெளியிடுறப்போ முழு விவரமும் பார்த்தீங்கன்னா இருக்கணும். ஆனால் இது வந்து ஏதோ அவசர கதியில் அரைக்குறையாக வெளியிட்ட மாதிரி இருக்குது. ஊழியர்களை பார்த்தீங்கன்னா குமுறாங்க. முக்கியமாக இது வரைக்கும் சிபிஎஸ்ல வந்து கண்ட்ரிபியூஷன் பண்ண அமௌண்ட்லாம் என்ன ஆகும் போகுது, இது வரைக்கும் எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பத்து வருஷத்துக்கு கம்மியாக சர்வீஸ் உள்ளவங்களுக்கு பென்ஷன் உண்டா இல்லையா கூட தெளிவாக சொல்லலை. யூபிஎஸ் பொறுத்த வரைக்கும் பத்து வருஷம் கண்டிப்பாக வந்து ஒர்க் பண்ணியிருந்தால் தான் பென்ஷன் மாதிரி சொல்லியிருக்காங்க, உறுதியான பென்ஷன் கிடைக்கும் சொல்லியிருக்காங்க.
ஆனால் இந்த டேப்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தெளிவும் இல்லாமல் ஒரு கவர்மெண்ட் ஆர்டர் வந்து பாஸ் பண்ணியிருக்காங்க. முழுமையான விதிமுறைகள் வந்து அப்புறம் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதை ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கை மாதிரி விட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் டென் டேஸ்க்குள்ளே ஒரு அரசாணை வரும்னு சொன்னாங்க. ஸோ அரசாணையே வந்துச்சு. ஆனால் அந்த அரசாணையை படித்து பார்த்தா இதுக்கு முன்னாடி ஒரு அறிக்கை விட்டாங்களா, அதில் என்ன போட்டிருக்கோ அதுதான் இருந்துச்சு. அந்த அரசாணை மேலும் என்ன போட்டிருக்குன்னா, இதுக்கான அரசாணை இன்னும் டீட்டெயிலாக பின்னரை வெளியிடப்படும் சொல்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் என்னமோ பல வருஷமாக போராடுறது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தான், அதாவது பிடித்தமே இல்லாத பென்ஷன். ஆனால் சிபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா ஒழிக்காமல் ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் தராமல் நடுவில் இந்த டேப்ஸ் எடுத்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், திமுக அவங்க தேர்தல் வாக்குறுதியாக ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரும் சொல்லி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஆட்சி பிடிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில் அகெயின் பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி எங்களுக்கு ஓட்டு போடுங்க, டேப்ஸ்லேருந்து ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வரும் சொன்னாலும் சொல்லுவாங்க. ஸோ மத்திய அரசோட யூபிஎஸ் இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி வருஷம் சர்வீஸ் இருந்தாலே முழு பென்ஷன் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் தமிழக அரசோட இந்த அறிவிப்பில் முப்பது வருஷம் கணக்கு காட்டுறது பெரிய ஏமாற்றமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்களே சொல்லுங்கள், இந்த Catering Pongal பற்றியும் இந்த அரைக்குறை டேப்ஸ் அரசாணை பற்றியும் கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் மக்களே. Thank you நண்பா நண்பீஸ்.